பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். செத்த ஈக்கள், செத்த ஈக்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வந்துட்டு இந்த ஈக்களை பார்த்திருப்போம். அந்த ஈக்கள் என்று சொன்னாலே அருவருப்பு தான், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஈ செத்து போனால் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. சாதாரணமாக தரையில் ஈ செத்து போனால் ஒன்றுமே நடக்காது. ஆனால் அந்த ஈயை, ஒரு செத்து போன ஈயை கொண்டு போயிட்டு ஒரு நல்ல வாசனை திரவியம், அதாவது சென்ட் பாட்டிலில் ஃபுல்லாக சென்ட் இருக்கிற ஒரு பாட்டிலை நீங்கள் போட்டு பாருங்க, அந்த மொத்த சென்ட்டும் அப்படியே கெட்டு போய் பயங்கரமாக நாற்றெடுக்க ஆரம்பிக்கும். இதை நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. அந்த வசனத்தை வாசிப்போமா? பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை எழுதுகிறவர் யார் என்று சொன்னால் ஞானியாகிய சாலமோன், பிரசங்கி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புத்தகம் நம்ம எல்லாருக்கும் நன்றாய் தெரியும். ஞானியாகிய சாலமோன் தான் எழுதினார். இந்த வார்த்தையை அவர் சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவருடைய வாழ்க்கையிலே செத்த ஈக்கள் போன்ற சில காரியங்கள் அவருடைய வாசனையை எந்த அளவுக்கு கெடுத்திருக்கிறது என்பதை அவர் அறிந்திருக்கிறபடியினாலே அந்த வலியினுடைய வேதனையிலே இந்த வார்த்தையை சாலமோன் சொல்லுகிறான். ஐயா, செத்த ஈக்கள் போல சில சுபாவங்கள், சில பாவ சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் நல் வாசனையை கெடுத்து போடும் என்று சொன்ன, என் வாழ்க்கையை கெடுத்து போட்டுச்சு, நீ ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி நம்மை சாலமோன் எச்சரிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இப்ப இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது எனக்கு நிச்சயமா ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது நான் ஒரு பெரிய ஒரு நடுக்கம் என்னை பிடிக்கும், பயம் வந்துடும். ஏன் தெரியுங்களா? இந்த வசனத்தை ஒரு வலியோடு கூட சாலமோன் சொல்லுகிறார். முதல்ல சாலமோனை நாம் தியானிக்கும் பொழுது, சாலமோனின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, அவர் ஞானியா இருந்தார். அவரை போல ஒரு ஞானி அவருக்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய எப்படிப்பட்ட ஞானி என்று சொன்னா நாம யூகிக்கு பார் யூகிச்சு பார்க்க முடியாத அளவிற்கு பயங்கரமான ஞானம் உள்ளவர் சாலமோன். நமக்கு பைபிள்ல இருக்கக்கூடிய சாலமோன் எழுதினதான அந்த நீதிமொழிகளும் பிரசங்கியும் உன்னத பாட்டும் மட்டும்தான் தெரியும். சில சங்கீதங்கள் எழுதியிருக்கிறார், இது மட்டும்தான் தெரியும். இது இல்லாமல் பரிசுத்த வேதாத்திற்கு அப்பாற்பட்டு பல புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு கர்த்தருக்கு உண்மையாய் இருந்ததோ அதே போல கர்த்தருக்கு பிரியமில்லாத சில சுபாவங்கள் அவருடைய வாழ்க்கையில வந்த பொழுது அதை குறித்து ஆண்டவர் அவர் எச்சரித்தாலும் அதை அவர் அலட்சியமாய் எடுத்துக்கொண்டபடினால அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த செத்த ஈக்கள் போன்ற சில பாவ காரியங்கள் கெடுத்து போட்டு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய ஆவிக்குரிய வாசனை கெடுத்து போட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல அந்நிய பெண்களோடு கூட அவர் சகவாசம் வைத்துக் கொள்ளுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ அந்நிய தெய்வங்களை பின்பற்றுகிறாய், அது வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொன்னாலும் அதை குறித்து அலட்சியமா இருந்தார். அவருடைய வாழ்க்கையில செத்த ஈக்கள் என்று சொல்வது சொல்வது என்ன? அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய கண்களின் இச்சை தான் அவருக்கு செத்த ஈக்களை போல இருந்தது. கர்த்தர் எச்சரிக்கிறார், நீ போகிற வழி சரியில்லை சாலமோனே, இது செத்த ஈ போல இருக்குது, இது சின்னதுதானே என்று சொல்லி அலட்சியமா இருந்து விடாதே, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உனக்கு உண்டாக்கிவிடும் என்று சொல்லி கர்த்தர் எச்சரித்தாலும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து, தான் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை குறித்து அவர் அலட்சியத்தோடு இருந்ததுனால அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை முழுவதுமாய் விழுந்து விட்டது. அவருடைய வாழ்க்கை இருந்த செத்த ஈக்கள் போன்ற சின்ன சின்ன சுபாவங்கள் அவரை முழுவதுமாக கர்த்தரை விட்டு தூரமாய் பிரித்து விட்டது. எனவே தான் சொல்லுகிறார், செத்த ஈக்கள் போல சில சுபாவங்கள் என் வாழ்க்கையில இருந்தது, அதை குறித்து நான் அலட்சியமாய் இருந்தேன், அது என்னை கர்த்தரை விட்டு பிரித்து விட்டது. நீங்கள் அந்த செத்த ஈக்கள் போன்ற சின்ன சின்ன பாவங்களை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீங்கள் அலட்சிய அலட்சியமா இருந்தால் உங்கள் ஆவிக்குரிய வாசனை கெட்டு போயிடும், உங்கள் அபிஷேகத்தின் வாசனை கெட்டு போயிடும். அந்த செத்த ஈக்கள் போன்ற பாவ சுபாவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் அவைகளை உங்கள் வாழ்க்கையை விட்டு எடுத்து போடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டாவது சிம்சோனை பார்க்கிறோம். சிம்சோன் விவரிக்க முடியாத அளவிற்கு பராக்கிரமசாலி. ஒரு காலத்துல சிம்சோன் என்ற பெயரை கேட்டாலேயே கிலோமீட்டர் கணக்கில் ஓடினார்கள் பெலிஸ்தியர்கள். தன் கையிலே ஒன்றும் இல்லாமல் ஆயிரம் பேர் ஒரு கழுதையினுடைய எலும்பை எடு பச்சை தாடை எலும்பு எடுத்து ஆயிரம் பேரை கொன்னு போட்டவன். நம்ம புரூஸ்லியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். புரூஸ்லியெல்லாம் மூணு முந்நூறு பேர் அடிப்பாராம். ஆனா சிம்சோன் ஒரே ஆள் ஆயிரம் பேர் அடிச்ச மனுஷன். யோசிச்சு பார்க்க முடியுதா எந்த அளவுக்கு பராக்கிரமசாலி என்று? தன் கையில ஒன்றும் இல்லாமலும் சிங்கத்தை ஒரு ஆட்டை போல கிழித்து போட்ட ஒரு மனுஷன். அன்பான இப்போ ஒரு நரியை பிடிக்கிறது கஷ்டம், முந்நூறு நரியை பிடிச்சி அந்த நரிகளை ஒவ்வொன்னோட ஒண்ணு கட்டி அதை நடுவுல தீப்பந்தத்தை கொளுத்தி விட்ட மனுஷன். யோசிச்சு பார்க்க முடியுதுங்களா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விவரிக்க முடியாத அளவிற்கு பராக்கிரமசாலியா இருந்த மனுஷன் இதே போல தகாத சில காரியங்களின் நிமித்தமாக, தன் வாழ்க்கையில் எல்லாவற்றை குறித்து அலட்சியத்தோடு இருந்தது நிமித்தமாக, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் போனது நிமித்தமாக முழுவதுமாய் விழுந்து போனான்.
யார் சிம்சோனை பார்த்து பயந்தார்களோ அதே பெலிஸ்தர்களுக்கு முன்பதாக ஒரு கோமாளியாக, ஒரு வேடிக்கை பொருளாக சிம்சோன் மாறி போனான். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் இருந்த சில செத்த ஈக்கள், அலட்சியம் என்கிற செத்த ஈ, அந்நியர்களோடு ஐக்கியம் என்கிற செத்த ஈ, கண்களின் இச்சை என்கிற செத்த ஈ அவருடைய வாழ்க்கையில் இருந்ததுனால, அந்த செத்த ஈக்களை குறித்து, அந்த சின்ன பாவங்களை குறித்து அவர் அலட்சியத்தோடு இருந்ததுனால முழுவதுமாய் தன் வாழ்க்கையை இழந்து போனார். கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விட்டு விலகி போனார். கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை கூட சிம்சோன் அறியவில்லையா. கர்த்தர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு பலம் இருந்தது, எல்லாம் இருந்தது. கர்த்தருடைய ஆவியானவரை விட்டு விலகின பொழுது ஒரு வேடிக்கை பொருளாய் மாறி போனார். எந்த பெலிஸ்தரனை பார்த்து பயந்து ஓடினார்களோ அதே பெலிஸ்தருக்கு முன்பதாக வேடிக்கை காட்டுகிற ஒரு மனுஷனாய் மாறி போனார். கடைசியில் ஆண்டவரை பார்த்து கேட்கிற, ஆண்டவரே, இந்த ஒரே ஒரு விஷயம் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி கண்களை இழந்த நிலையில, குருடனாய் இருக்கிற நிலையில ஆண்டவரத்தில் மன்னிப்பு கேட்கிறான். ஆனா என்ன பிரயோஜனம்? மரித்து போய்விட்டான். கர்த்தர் அவருக்கு கொடுத்ததான நேரத்தை அவர் பயன்படுத்தி கொள்ள முடியாததுனால அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறம் அவர் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் காலம் கடந்ததுனால அவர் மரித்து போய்விட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த ரெண்டு பேர் வாழ்க்கையின் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். உன் வாழ்க்கையில் என்ன செத்த ஈ இருக்கிறது? பண ஆசை என்கிற செத்த ஈ இருக்கிறதா? அலட்சியம் என்கிற செத்த ஈ இருக்கிறதா? கண்களின் இச்சை என்கிற செத்த ஈக்கள் இருக்கிறதா? ஜாக்கிரதை. அந்த செத்த ஈக்களை உங்கள் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாய் நீங்க தூரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த ஆண்டவரே வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, செத்த ஈக்கள் பரிமள பரிமளக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிறோமே. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையிலே சாலமோனை போல சிம்சோனை போல நாங்கள் அலட்சி அலட்சியமாய் இருந்து எங்கள் ஆவிக்குரிய வாசனையை கெடுத்து போட்டு எங்கள் ஆவியின் அபிஷேகத்தினை இழந்து போகாதபடிக்கு எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன செத்த ஈக்கள் இருக்கிறதோ எங்கள் வாழ்க்கையை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரே. எங்கள் வாசனை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியத்துல உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த கிருபை எல்லோருக்கும் நீர் கொடுத்து நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.